வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜே பாருக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு செம்மையாக வந்து அழுறாங்க. எப்போ பார்த்தாலும் அவன் இப்படி தான் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்லி அழுறாங்க. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு காலையில் ஜெயிலில் இருக்கும்போது Sandra கிட்ட எஃப்ஜே ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாரு. இது வந்து ஒரு சின்ன அடி தான், அவங்களுக்கு தனியாக வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி பெரிய அடியாக வந்து கட்டுப்பட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே Sandraவே வந்து பார்த்திங்கன்னா ஷாக் ஆகுவாங்க. ஸோ அந்த பற்றி பர்டிகுலர் வீடியோ ரீசெண்டாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ப்ரீவியஸ் வீடியோஸில் இருக்கும். ஸோ இப்போ விஜய் சேதுபதி சார் அந்த விஷயத்தை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி நீ வந்து எந்த வேலையும் செய்யவே இல்லை, எந்த பிரச்சனையும் பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து கேட்குறாரு. அண்ட் then அதுக்கு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்புறாரு. இந்த மாதிரி ஒன்றுமே புரியலன்ற இதெல்லாம் சொல்லக்கூடாது, நீ உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரிலாம் வந்து என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னோடனே எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா செம பயம் வந்துடுது. அதுக்கப்புறம் இல்லை எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீ இந்த புரியல கிரியலெல்லாம் சொல்லக்கூடாது, அங்கே விஜய் பார்வதிக்கு சமைக்க முடியலன்றாங்க, அந்த பிரச்சனையை பற்றி கேட்கல, அங்கே சண்டை நடக்குது அந்த பிரச்சனையை பற்றி கேட்கல, புரியலன்னு சொல்லிட்டு மழுப்புறதெல்லாம் வந்து என்கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் Sandra கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு Sandra கிட்ட கேட்குறாங்க. Sandra வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் அப் பண்ணிடுறாங்க. அது எல்லாருக்குமே தெரிய வருது. அப்போ வரையும் Sandraக்கு மட்டும்தான் அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sandra எல்லார் முன்னாடியும் உடைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடி வந்து பெரிய அடியிலையும் கிடையாது, சின்ன அடி தான், பார்வை வேலை வாங்குறதுக்கு தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே பிரஜனா இருக்கட்டும் விஜய் பார்வதியாக இருக்கட்டும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. விஜய் பார்வதி லிட்டரலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோ பிரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி அழுறாங்க. இவன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுறான், அதுவும் எனக்கு இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில அவன் ஏன் இப்படி பண்ணான் அப்படின்ற மாதிரி ரொம்ப உடஞ்சி அழுறாங்க. எல்லாருமே வந்து விஜய் பார்வதி வந்து கன்சோல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எஃப்டி எஃப்ஜேயோட பிஹேவியரை பற்றி அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.